அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை ராமேஸ்வரம் இடையே வந்து வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளது. அதனால் வந்து பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக இந்த ரயில் சேவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த ரயிலை தொடங்கி வைப்பார் என்றும், இதன் மூலம் சென்னை ராமேஸ்வரம் இடையேயான பயண நேரம் எட்டு மணி நேரமாக குறையும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வந்தே பாரத் ரயில்கள் இந்தியாவின் முக்கிய நகரங்களை வேகமாக இணைத்து பயணிகளுக்கு விரைவான பயணத்தையும் குறித்த நேரத்தில் சென்று சேரும் வசதியும் அளிக்கின்றது. இதனால் இவை பயணிகளுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த ரயில்களின் வரிசையை தமிழகத்தில் முக்கியமாக ஆன்மீக மற்றும் சுற்றுலாத்தலமான ராமேஸ்வரத்தை சென்னையோடு இணைக்கும் வந்தே பாரத் ரயில் சேவைக்கான கோரிக்கை பல நாட்களாக இருந்து வந்தது. பயணிகள் எதிர்பார்ப்புகளை ஏற்று சென்னை ராமேஸ்வரம் வழித்தடத்தில் வந்தே பாரத் ரயிலை இயக்க ரயில்வே வாரியம் கடந்த மாதம் அனுமதி அளித்தது. இதன் மூலமாக சமீபத்தில் புதிய ரயில்களின் சோதனை ஓட்டம் மணிக்கு நூற்றி முப்பத்தி மூ நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வெற்றிகரமாக நடப்ப நடத்தப்பட்டது. இந்த சோதனை வெற்றி பெற்றால் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாகவே இது பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸை தொடங்கி வைப்பார் என தமிழ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு ரயில்வேயின் தற்காலிக பயண அட்டவணையின்படி சென்னை எழும்பூரில் காலை ஐந்தரை மணிக்கு புறப்படும் ரயில் மதியம் ஒன்னேகால் மணிக்கு ராமேஸ்வரம் வந்தடையும். மறுமார்க்கமாக ராமேஸ்வரத்தில் மதியம் இரண்டரை மணிக்கு புறப்பாடு செய்யப்படும் ரயில் இரவு பத்தரை மணிக்கு சென்னை எழும்பூரை வந்தடையும். இப்பொழுது சென்னையில் இருந்து ராமேஸ்வரம் வரையாக அறுநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் சுமார் பத்து மணி நேரம் இருபத்தைந்து மணி நேரம் ஆக்குகிறது. வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்குவதால் இந்த பயண நேரம் கணிசமாக குறைந்து வெறும் எட்டு மணி நேரத்தில் ராமேஸ்வரம் சென்று அடைய முடியும். இது பயணிகளுக்கு ரெண்டு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடம் நேரத்தை மிச்சப்படுத்தும் என ஒரு பெரிய நன்மையாக அமையும். சென்னை ராமேஸ்வரம் வந்தே பாரத் ரயில் தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஏழு முக்கிய ரயில் நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்த பின் பயண கட்டண விவரங்கள் மற்றும் ரயிலில் உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கை குறித்த தகவல்கள் வெளியிடப்படும். தற்போது வந்தே பாரத் ரயில்கள் Chennai to Kovai, Chennai to Nellai, Madurai to Bangalore, Nagercoil to Chennai Egmore இடையே இயக்கப்பட்டு வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.